வணக்கம் அவர்களே. இந்த வீடியோல என்ன எப்படி பார்க்க போறோம்னு சொல்லி சொன்னால், ரணில் விக்ரமசிங்க சம்பந்தப்பட்டு தான் பார்க்க போறோம். ரணில் விக்ரமசிங்கவை உடனடியாக விடுதலை செய்ய சொல்லி வெளிநாட்டிலிருந்து ஒரு முக்கியமான குரல் வந்து எழுந்திருக்கின்றது. ஆனால் அந்த குரல் வந்து இலங்கையில மிகுந்த சிரிப்பலைகளைத்தான் வந்து உருவாக்கி இருக்கிறது. குறிப்பாக சிங்களவர்கள் வந்து அதிகமாக அதை வச்சு சத்தம் போட்டே சிரித்துக் கொள்கிறார்கள். அப்படி யார் குரல் கொடுத்தா அப்படின்னு சொல்லி பார்த்தால் எரிக் சொல்ஹெய்ம் தான். உங்களுக்கு எரிக் சொல்ஹெய்மை பற்றி தெரியும். ஏற்கனவே தமிழர்கள் சிங்களவர் தரப்புல வந்து 2002 நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள்ல வந்து ஒரு மத்தியஸ்தம் வகித்தார்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதுக்கு பிறகு திருப்பியும் ரணில் ஆட்சி காலத்தில் வந்து அவர் திருப்பியும் இலங்கைக்கு இந்தியா கண்டதெல்லாம் வந்து கொண்டிருந்தார். இப்ப வந்து ரணில் விக்ரமசிங்க அரச நிதியை வந்து முறைகேடாக பயன்படுத்திய ஒரு விதத்துல வந்து கைது செய்யப்பட்டு ரிமாண்ட் பண்ணப்பட்டு ஹாஸ்பிட்டல்ல வைக்கப்பட்டிருக்க நிலையில தான் உடனடியாக அவரை விடுதலை செய்ய சொல்லியும் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை ஐரோப்பாவில் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கின்றார் எரிக் சொல்ஹெய்ம். இப்பதான் வந்து எரிக் சொல்ஹெய்ம் சம்பந்தமாக பல விடயங்களை வந்து தேடி தேடி போட்டுக்கொண்டார்கள். அதுல நாங்கள் கவனிச்ச முக்கியமான ஒரு விஷயம், எரிக் சொல்ஹெய்ம் வந்து ஐநாவுக்குரிய தூதுவராக இருந்திருந்தார். 2016ல இருந்திருந்தார். அந்த நேரத்துல அவர் 2002 வருஷங்கள் தான் இருந்திருந்தார். அதுக்கு பிறகு வந்து உடனடியாகவே அந்த பதவியை விட்டு தூக்கப்பட்டிருந்தார். அதாவது நீங்களே ராஜினாமா செஞ்சுட்டு போகும்படி ஒரு அழுத்தம் வந்து கொடுக்கப்பட்டிருந்தது. அதுக்கு காரணம் என்னன்னா, போக்குவரத்து வந்து மிதமிஞ்சிய அளவு செலவு, அதாவது ஐநாவின் காசுல மிதமிஞ்சிய போக்குவரத்து செலவு கிட்டத்தட்ட $1 மில்லியன் மேல வந்து செலவழிச்சிருப்பதாக சொல்லப்படுகிறது. இலங்கையில ரணில் சம்பந்தப்பட்ட வந்து சில மில்லியன் வந்து இலங்கை ரூபால வந்து அந்த மில்லியன். ஆனா இது வந்து அமெரிக்கன் டாலர் மேல பெறுமதியில வந்து மில்லியன் ரூபாய்களை கிட்டத்தட்ட வந்து இவர் செலவழிச்சிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது நட்டத்தை ஏற்படுத்தியிருப்பதாகவும் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்திருப்பதாகவும் சொல்லப்பட்டுதான் அவர் அந்த சூழலியல் சம்பந்தப்பட்ட துறையின் பொறுப்பாளர்கள் வந்து அந்த பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருந்தார். அப்ப இப்படி ஒரு நீக்கப்பட்ட ஒரு நபர் இதே போக்குவரத்து சம்பந்தப்பட்டு நிதியை முறைகேடாக பயன்படுத்திய ரணிலுக்காக பரிந்து பேசியிருக்கிறது வந்து நாங்கள் ஆச்சரியப்பட வேண்டிய தேவை இல்லை என்றே சொல்லிக்கொள்ளலாம். காரணம், ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ஆக்கள் தான் அப்படின்றது தெரிய வருது. இப்பதான் நம்மளுக்கு இன்னொரு பல சந்தேகங்கள் வந்து இதுக்குள்ள வருது. இந்த மாதிரி ஒரு நபரை ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய ஆட்சி காலத்துல 2022 ஆட்சி காலத்துல இலங்கைக்கும் வந்து காலநிலை சம்பந்தப்பட்ட ஒரு ஆலோசகராக நியமித்திருந்தார். இதுக்கு இலங்கையின் காசு எவ்வளவு போயிருக்கும் அப்படின்றத பற்றி ஒரு விசாரணை ஆரம்பிச்சாலே நிறைய விஷயம் பிடிக்கலாம்னு சொல்லப்படுகிறது. இதே போல இது சின்ன, இதுக்கு முன்னுக்கு கூட 2002ல ரணில் வந்து ஆட்சிக்கு வரைக்கையும் சமாதானம் சம்பந்தப்பட்ட ரணில் விக்ரமசிங்க, அதாவது என்ன, இலங்கை அரசாங்கம் சார்பாகத்தான் வந்து நோர்வே உள்ள வந்தது. அப்படி வரைக்கும் எரிக் சொல்ஹெய்ம் சம்பந்தமாக எல்லாமே வந்து இலங்கை தான் வந்து அதுக்குரிய வேலைகள் எல்லாம் பார்த்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அது முக்கியமான நபரே ரணில் விக்ரமசிங்க தான். அப்ப அப்படி பார்த்தால் அந்த 2002ல ரணில் எரிக் சொல்ஹெய்ம் வந்து எத்தனையோ தூரம் இலங்கைக்கு வந்து போயிருக்கார், கிளிநொச்சிக்கு எல்லாம் வந்து போயிருக்கீங்க. இதுக்கெல்லாம் வந்து எவ்வளவு காசு அந்த நேரத்திலேயே அறவிட்டிருப்பார், எவ்வளவு மக்களுடைய வரிப்பணம் வந்து வீண் விரயமாக இருக்கும், அவையுடைய சொகுசுக்கும் அவையுடைய இதர பல தேவைகளுக்கும் வந்து எப்படி மக்களுடைய கஷ்டப்பட்ட வரிப்பணம் வந்து செலவாயிருக்கும்ன்றதெல்லாம் தேடி பார்த்தாலே நான் நினைக்கிறேன் 50-100 வருஷத்துக்கு சிறைக்குள்ள போற அளவு கூட வந்து விசாரணை நடக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் உண்மையா தேடி பிடிச்சால். இதெல்லாம் செய்வினமானு தெரியல. ஆனால் என்ன, குறிப்பாக இதெல்லாம் மக்களுக்கு இப்பெல்லாம் தெரிஞ்ச ஒண்ணு எல்லாமே இப்ப உங்களுக்கு தெரியும். ஓரளவுக்கு ஃபேஸ்புக்கோ ட்விட்டர் எல்லாத்துலயுமே உடனுடனே ஒரு எல்லா ஜாதகமுமே வந்துடும். அப்படி வந்தபடினால எரிக் சொல்ஹெய்ம் வந்து டக்குன்னு ஏதோ தான் பெரிய ஆள், தான் பழைய நினைப்பில கதைச்சிருக்கிறார். ஆனால் என்ன, உடனடியாகவே மூக்குடப்பட்டிருக்கிறான்னு சொல்லிக் கொள்ளணும். எல்லாம் செய்தது எல்லாமே வருதுன்னு சொல்லிக்கொள்ள, திருப்பி வருது, அதில் சுத்தி வருதுன்னு கூட சொல்லிக்கொள்ளலாம். இங்க இப்ப இதுதான் நிலைமை. ரணில் விக்ரமசிங்க சம்பந்தமாக ஐக்கிய கட்சி வந்து அவருடைய விடுதலையே இல்லை அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம வெளியில் எடுக்கணும்ன்றதை முன்னிறுத்தி இந்திய துணை தூதரகத்தை வந்து சந்திச்சிருக்கிறார்கள். அதே போல அமெரிக்க தூது குழு ஒன்றையும் வந்து சந்திச்சிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்தியா அமெரிக்கா அப்படின்னா இதுலேயும் வந்து பெரிய பிரச்சனைகள் இருக்கிறது. இது ஒரு இலங்கை நாட்டின் பிரச்சனை, இலங்கை நாட்டின் அரசத்துக்குள்ள நடக்கிற ஒரு பிரச்சனைக்கு எப்படி ஒரு வெளிவிகார அல்ல வெளியிலேருந்து வர்ற அழுத்தம், வெளிநாடுகளுடைய அழுத்தம் எப்படி சரி வரும் அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து சொல்லியிருக்கிறார்கள். காரணம், இவர்களா இலங்கையில இருக்கிற ஈழத்தமிழர்களுடைய பிரச்சனை சம்பந்தமாக ஐநாவுக்கோ வேற எங்கேயோ போய்க்கோ தவறாம சொல்ற விடயம், நாங்கள் எங்களுடைய பிரச்சனையை பார்த்துக்கொள்றோம், இலங்கைக்குள்ள இலங்கை பார்த்துக்கொள்ளும், வெளிநாடுகள் தலையிட வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிக் கொள்வார்கள். ஆனால் இவைக்கு பிரச்சனை, இவைக்கு தனிப்பட்ட ரீதியில் இவைக்கு பிரச்சனை வரைக்க இவர் உடனடியாக வந்து வெளிநாடுகளை தான் வந்து எடுத்துக்கொள்கிறார்கள். இதுதான் இவருடைய அந்த டபுள் ஸ்டாண்டர்ட், அந்த ரெண்டு இரட்டை நாக்கள் இரட்டை முகம் என்று சொல்லிக்கொள்ளலாம். இது தகவல். இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்கள். நன்றி.